இப்போ வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படிங்கிற டாஸ்க் தான் லைவ்ல போயிட்டுருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு தீபக் அண்ணா வந்து சொல்கிறாரு. அப்புறம் ஒரு ஒருத்தராக வந்து சொல்கிறாங்க. ஒரு மூணாவதோ நாலாவதுக்கு அப்புறம் தான் முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு. முத்துக்குமரன் வந்து சொன்னோடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஜெஃப்ரியை சொல்கிறேன். நான் ஜெஃப்ரி வந்துட்டு பாத்ரூம் க்ளீன் பண்ண சலிச்சுக்கவே இல்லை, ஒரே ஒரு ஆள் தான். ஆனால் டெய்லி அவன் வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா குளிச்சுட்டு தான் அவன் சாப்பிட்டான். நம்ம எப்படி பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்றோமோ அது மாதிரி பாத்ரூம் க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டான். அவ்வளோ ஒரு தடவை ஒரு தடவை கூட நான் ஒருத்தன் தானே இருக்கேன் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணவோ எதுவுமே பண்ணலை. அவ்வளோ அழகாக அவனோட வேலையை பண்ணான், எந்த சலசலப்பு இல்லாமல் பண்ணான் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அடுத்து சாச்சனாவை சூஸ் பண்ண போகிறாரு. ஸோ சாச்சனாவை சூஸ் பண்ண போகிறது சாச்சனான்னு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் எகெயின் திரும்ப ஜெஃப்ரிக்கு வந்து இந்த டாஸ்க்லேயும் கடைசி வரை நின்று நல்லபடியாக விளையாண்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்கிறாரு. சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்து சாச்சனாவை சூஸ் பண்ணுறாரு. அழுக்கு மூட்டைன்னு சொல்கிறியா, என்னை அழுகுனின்னு சொல்கிறியா, பரவாயில்ல நான் அழாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழுகையை நிறுத்தி சமாதானமாகிறதா இருக்கட்டும், அப்புறம் என்னென்னா இப்போ டெய்லி குளிக்க ஓடுறதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனாவை புகழ்ந்து சொல்கிறாரு. ஸோ அது வரைக்கும் முத்துக்குமரன் வர்றது வரைக்கும் ஜெஃப்ரியும் சாச்சனாவும் யாரும் சூஸ் பண்ணலை. இவர் வந்து சொன்னதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டு நிறைய பேர் நிறைய பேர் வந்து அருணை சொன்னாங்க, நிறைய பேர் ஜாக்லின்னு சொன்னாங்க, நல்ல சாப்பாடு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அருணை ஜாக்லின்னு சொன்னாங்க. நிறைய பேர் தீபக் அண்ணாவையும் சொன்னார் சொன்னாங்க சரியாக கேப்டன்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் இப்போ கடைசியாக சூஸ் ஆயிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியும் சாச்சனாவும் தான். இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, முத்துக்குமரன் மண்டே கழுவுறாரு மண்டே கழுவுறாருன்னு. அவர் இப்போ யாரை கழுவுனாரு? அவர் அவர் பாட்டுக்கு தான் சொல்கிறாரு. பட் அவர் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பேர் வரல. அவர் வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் இப்போ சொல்லுவாங்க மேபி ஆல்ரெடி அவங்க மனசில் இருந்திருக்கோன்னு. இருந்தாலும் இதைத்தானே ஒரு குரூப் மீட்டிங்காக பண்ணும்போது அவர் தான் மண்டே கழுவுறாருன்னு உங்கள் யாருக்கும் சொந்தமாக ஐடியா இல்லை, அதனால முத்துக்குமரனோட ஐடியாவை நீங்களே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க. இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு தேவைக்கு அதை யூஸ் பண்ணிவிட்டு தேவை முடிஞ்சோடனே முத்துக்குமரன் தான் வந்து மண்டே கழுவுனாரு மண்டே கழுவுனாருன்னு அவரையே குறை சொல்ல வேண்டியது இதான் நடந்துட்டுருக்கு. ஸோ இது பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சது, ஓஹோ இப்படி தான் இந்த மீட்டிங் நான் இப்போ அந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் ஸ்டார்டிங்லேருந்தே கிளியராக பார்த்தேன், அதனால எனக்கு தெரிஞ்சது. ஸோ இப்படி தான் முத்துக்குமரன் பண்ணுறது இவங்களாம் சூஸ் பண்ணிக்கிட்டு இவங்க வந்துட்டு முத்துவை குறை சொல்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ எது எப்படியோ நெக்ஸ்ட் வீக் சாச்சனாவோ ஜெஃப்ரியோ தான் கேப்டன் ஆக போகிறாங்க. யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. Thanks for வாட்சிங்.